இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மட்டன் பிரியாணியும் அது கூடவே fish fry தாங்க பண்ணியிருக்கேன். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி மீனில் மசாலாவை கலந்து வச்சிடலாம். நல்லா ஊறிட்டுருக்கும். அதுக்கப்புறமா நம்ம பிரியாணி செய்யறதுக்கு சரியாக இருக்கும். கழுவி வச்சுருக்கிற மீன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு கால் லெமன் எடுத்திருக்கேன். இதெல்லாம் மசாலா கலந்துட்டு மீனில் தடவி வச்சிடலாம். இது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பிரியாணியை ரெடி பண்ணிடலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய், நெய் இது ரெண்டுமே சரிசமமாக சேர்த்துட்டு நல்லா சூடேறினதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்காக பட்டை ஒரு துண்டு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, பிரியாணி இலை 1, ஸ்டார் அனிப்பு 1 சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துட்டு கலர் மாறுறதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிடலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, இது மூணையும் சேர்த்து அரைச்சிட்டு கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன், ஒரு தக்காளி, அரைச்ச மசாலாவையும் சேர்த்து எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு மசாலாவை சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தயிரையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கிட்டு, மட்டன் வந்து நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அது மஞ்சள் தூள், உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மசாலா கூட ஒரு 10 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். மட்டன் 10 நிமிஷம் போல் மசாலா கூட நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து 20 நிமிஷம் போல் ஊற வச்சுருந்தேன். இப்போ அதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். மட்டன் வேக வச்ச தண்ணி அரை டம்ளர், அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தம் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக லெமன் ஜூஸு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு, கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா செக் பண்ணிவிட்டு சாதம் நல்லா முக்கால் பாகம் வந்ததுக்கப்புறமா நம்ம தம் போட்டுடலாம். இந்த அளவுக்கு பாருங்கள், சாதம் முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மேலே நெய்யை ஊற்றிடலாம். நெய் ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு தம் போடும்போது லாஸ்ட்டாக சாதம் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ தம் போட்டு விட்டுட்டு மீனை நம்ம பொரித்து எடுத்துடலாம். தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மீனை ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா மறுபக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்த உடனே எடுத்துட வேண்டியது தான். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சாதம் அந்த பக்கம் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இப்போ மீன் வெந்துருச்சு, எடுத்துகிட்டு இப்போ சாதத்தை பார்த்துடலாம். சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே மட்டனை வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அதனால் பஞ்சு போல் மட்டன் நல்லா வெந்திருக்கு. சாதமும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.